அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் என்னங்கிறத பார்க்கலாம். நான் வந்து கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்பளம்லாம் பொரித்து எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் அதே பாத்திரத்துலேயே கருவாட்டு குழம்புக்கு உண்டான மசாலா எல்லாமே நான் வதக்கி வறுத்து எல்லாம் எடுத்து போடுதேன். போட்டுட்டு அதுக்கப்பிறகு மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடியை மட்டும் நம்ம வறுத்து போட்டுக்கணும். போட்டால் தான் அது ப்ரௌன் கலரில் நல்லா வரும் கருவாடு. அதுக்கப்புறம் தேங்காவோட புளிக்கரைசலையும் கரைச்சி எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு கருவாடு குழம்பு கூட்டி வச்சிட வேண்டியதுதான். நான் இன்றைக்கி எடுத்திருக்க கருவாடு என்னடான்னா பால் சுறா கருவாடு தான். இந்த கருவாடு தான். இதை தான் நான் இப்போ வந்து வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன் கருவாடை. இனி இது ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் எடுத்து இனி குழம்பும் கொதிச்சு வரும்போது கருவாடை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். கருவாடில் முட்டை உடைச்சி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த கருவாட்டு குழம்புக்கு சைடிஷ் வந்தால இன்றைக்கி நான் வந்தால கேரட் பொரியல் தான் வச்சுருந்தேன். ஏன்னா ஸ்கூலுக்கு இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி நான் கொடுத்து விட்டுருந்தது. கேரட் சோறு தான் வச்சு கொடுத்து விட்டுருந்தேன். கேரட் பன்னீர் புலாவ் அதுதான் இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு நான் லஞ்ச் பாக்ஸுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி நான் கொடுத்தது. இது மத்தியானம் வச்சது இது இந்த கருவாட்டு குழம்பு. அப்போ அதில் உள்ள அந்த பொரியல் கொஞ்சம் இருந்தது எனக்கு, கேரட் பொரியல். அப்போ அதையும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இனி குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இனி நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். சோறு, கருவாட்டு குழம்பு ஒரு பீஸ் முட்டையோடு எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் அப்பளம், கேரட் பொரியல் அதையும் எடுத்து வச்சுக்கிட வேண்டியதுதான். இந்த கருவாட்டு குழம்பு எப்படி செய்யணும்னா நான் கீழே வீடியோ டேக்கில் கொடுத்துருக்கேன். நீங்களும் ஒரு தடவை இதை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ரொம்ப ஒன்றும் நிறைய வேலைகள் இருந்த மாதிரியே இருக்காது நமக்கு கருவாட்டு குழம்பு வைக்கிறது. ரொம்ப ஈஸியான மெத்தடில் வைக்க மாதிரியே இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அலைக்கும் சலாம்.